ஆரத்தி தட்டில் வெற்றிலை மற்றும் கற்பூரம் வைக்க வேண்டுமா? யாருக்கு ஆரத்தி எடுக்கலாம்? ஆரத்தி எடுக்க வேண்டியது அவசியமா? ஏன் யாருக்கு ஆரத்தி எடுக்கப்படுகிறது? ஆரத்தியில் கரைக்கப்படும் பொருட்கள் என்ன? அவற்றின் பண்புகள் என்ன? ஆரத்தி எடுக்கும்போது வெற்றிலை மற்றும் கற்பூரம் வைக்கப்பட வேண்டுமா? இவற்றை சுருக்கமாக பார்ப்போம். ஆரத்தி எடுப்பது ஒரு வகை மருந்து. ஆரத்தியில் உள்ள மஞ்சள் ஒரு சிறந்த ஆன்டிபயாடிக் ஆகும். அதில் உள்ள வெற்றிலை மற்றும் சுண்ணாம்பு சிறந்த கிருமிநாசினிகள். கற்பூரமும் நேர்மறை ஆற்றலை தருகிறது மற்றும் நச்சு மூலக்கூறுகளை அழிக்கும். ஏன் யாருக்கு ஆரத்தி எடுக்கப்படுகிறது? ஆரத்தி எடுக்கும்போது வெற்றிலை மற்றும் கற்பூரம் வைக்கப்பட வேண்டுமா? ஆரத்தி எடுப்பது ஒரு வகையான மருந்து. ஆரத்தியில் உள்ள மஞ்சள் ஒரு சிறந்த ஆன்டிபயாடிக் ஆகும். அதில் உள்ள வெற்றிலை மற்றும் சுண்ணாம்பு சிறந்த கிருமிநாசினிகள். கற்பூரமும் நேர்மறை ஆற்றலை தருகிறது மற்றும் நச்சு மூலக்கூறுகளை அழிக்கும். அவர்களை முன்னால் போக விட்ட பிறகு அவர்கள் பின்னால் நடந்த பாதையில் ஆரத்தியை ஊற்றவும். இந்த வழியில் எந்த தீய சக்தியும் அவர்கள் பின்னால் உள்ள வீட்டிற்குள் நுழையாது. அவர்களுக்கு தொற்றுகள் இருந்தாலும் அவர்கள் குணமடைவார்கள். அது மட்டுமல்லாமல் சரஸ்வதியின் நிறம் வெள்ளை, அதாவது சுண்ணாம்பு. லட்சுமியின் நிறம் மஞ்சள், அதாவது மஞ்சள். இவை ஒன்றாக வரும்போது ஒரு சிவப்பு திரவம் பெறப்படுகிறது. இது லட்சுமி மற்றும் சரஸ்வதி ஆகிய இரு தெய்வங்களின் ஆசிகளையும் தரும் என்று நம்பப்படுகிறது. ஆரத்தி எடுக்கும்போது வெற்றிலை மற்றும் கற்பூரத்தை வைத்திருக்க வேண்டுமா என்று நீங்கள் யோசிக்கலாம். எல்லா நேரங்களிலும் இதை இப்படி வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. சிலர் அதில் ஒரு துண்டு கரியை போடுகிறார்கள். சிலர் வெற்றிலையை வைத்து அதன் மீது கற்பூரத்தை ஏற்றுகிறார்கள். வெற்றிலையை வைப்பதன் மூலம் கற்பூரம் மிதந்து எரியும். கற்பூரம் கரைவது போல தீய கண் கரையும். சாதாரண காலங்களில் ஆரத்தி மட்டும் போதுமானது. இதில் ஒரு கடவுளுக்கு ஆரத்தி எடுக்கும்போது உங்கள் வழிபாட்டு முறைக்கு ஏற்ப ஒரு விளக்கு அல்லது கற்பூரத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். உதாரணமாக, நீங்கள் ஒரு திரி கொண்ட விளக்கையோ அல்லது 5 அல்லது 7 திரிகள் கொண்ட விளக்கையோ தேர்வு செய்யலாம். அதேபோல் குல தெய்வத்தின்படி நீங்கள் எண்ணெய் அல்லது நெய் விளக்கை ஏற்றி 14 முறை, கடவுளின் பாதத்தில் 4 முறை, தொப்புளில் 2 முறை, வாயில் 1 முறை, தலை முதல் கால் வரை 7 முறை ஆரத்தி எடுக்க வேண்டும்.